நன்மைகள் நிறைய கிடைக்கும் அப்படின்றத சொல்றது தவறு. ஏன்னா ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சு அப்படின்றதுனால அது நன்மையை கொடுக்கும், நீச்சம் பெற்றது அப்படின்றதுனால அது தீமையை கொடுக்கும்ன்றது கிடையாது. அதனுடைய ஸ்தானத்தை பொறுத்து, அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, ஒரு மறைவு ஸ்தானத்துல உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு அபரிமிதமான ஒரு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். இதே இது உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு நான்காம் இடம், இரண்டாம் இடம், பதினோராம் இடத்துல உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இப்ப இந்த midhuna rasi என்பர்களை பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப ஸ்மார்ட்டா எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் தான். எந்த விதமான ஒரு கடினமான ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த கடின வேலையுமே எளிதாக செய்து முடிப்பவர்கள் நம்ம midhuna rasi என்பர்களுக்கு. இவர்களுக்கு இப்போ இந்த கோச்சார நிலவரப்படி ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தற்காலிக சூழ்நிலையில எட்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற போறாரு. இந்த செவ்வாய் முதல்ல யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசி என்பர்களுக்கு ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி, அதாவது மறைவு ஸ்தானத்திற்குண்டான ஒரு அதிபதியே அங்க எட்டாம் இடத்துல மறைஞ்சு போக போறாரு. அடுத்து லாப ஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி அப்படின்ற போது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு தொழில்ல ஒரு வருமானம், எப்போதுமே ஒரு வருமானத்திற்கு ஒரு திண்டாட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய.